வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல். இன்னைக்கு என்ன வீடியோனா ஒரு துவையல் தாங்க. என்ன துவையல்னா இந்த இலை என்ன இலைன்னா துத்தி இலைங்க அது பேர். இங்கே பாருங்கள், ஹார்ட் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், விளிம்பெல்லாம் அப்படி இருக்கும். இது வந்துங்க இப்போ தான் மழை பெய்யுது எங்கள் சைடு. அப்படியே காட்டு பகுதியில் தான் இது இருக்கும். அதனால் மழைக்கு அப்படியே வெயிலுக்கு அப்படியே வதங்கி ஒரு மாதிரி சின்ன சின்ன சிறுத்தை இலைகளாக இருக்குது. இது வந்து நான் வீடியோவில் ஒரு வாட்டி போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் அந்த கண்ணை காமிச்சிருக்கேன் உங்கள்கிட்ட, காய் பூ எல்லாத்தையுமே காமிச்சிருக்கேன். அதில் பெரிய இலையாக இருக்கும், வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்துங்க மூல நோய்க்கு ரொம்ப உகந்ததுங்க. இது இங்கே பாருங்கள், அது அலம்புனதுனால அப்படி தெரியுது உங்களுக்கு, குட்டி குட்டியாக அப்படி வதங்கி அப்படியே அலம்பிட்டேன். அதனால் ஒரு காட்டுக்குள்ளே தான் கிடந்துச்சு. அது வந்து காட்டுப்பகுதி அங்கங்கே கிடக்குங்க. அது ரொம்ப நல்லது. இது ஆரம்பத்திலே நம்மளுக்கு மூல நோயின்னு தெரிஞ்சிச்சுன்னா இதை அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, வாரத்துக்கு 2 வாட்டியோ 3 வாட்டியோ அப்படி சாப்பிட்டீங்கன்னா நோயை குணப்படுத்தும் தன்மை உள்ளது இது. இதுக்கு வந்து என்ன வைக்கணும்னா, இது வந்து இங்கே பாருங்க, காரம் அதுக்கு மூல நோயினால் அது காரம் சேர்க்கக்கூடாது. அதனால நான் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். பூண்டு பல் ஒரு 5-6, சின்ன வெங்காயம் ஒரு 10, புளி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. தக்காளி ஒரு சின்ன தக்காளி புளிக்கு பதில். ஏன்னா இது வந்து கண்ணெண்ண தன்மையாக ஒரு மாதிரி தொண்டை ஒரு மாதிரி சொர சொரன்னு ஒரு மாதிரி பண்ணும். அதனால் இதெல்லாம் சேர்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா தூதுவளத்தோடைய டேஸ்ட்டுக்கு செம்மையாக இருக்கும். அதனால் நீங்கள் இதெல்லாம் சேர்த்து வச்சு அரைச்சி சோற்றுல சாதத்தில் போட்டு பிடிச்சி சாப்பிட்டிங்கன்னா ஃப்ரீயாக மோஷன் போகும். கஷ்டமாக இருக்குது சில சமயத்தில் மோஷன் போக மாட்டேங்குது சூடு ஹீட்டுனால அப்படின்னீங்கன்னா இந்த இலையை கண்டுபிடிச்சி நீங்கள் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ஃப்ரீ மோஷனும் கிடைக்கும். அப்படி ஒரு உகந்த இலைங்க இது. மருத்துவத்தில் வந்து நிறைய இலைகள்லாம் இருக்குது. இது வந்து இந்த மூலத்துக்கு மட்டும்தான் அந்த இலை, சரியா? இது எப்படி நம்ம வதக்கிட்டு வந்து அடிக்கணும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோய்ங்க எதனால் வருதுன்னா ஹீட்டு, உடம்பு கண்ட்ரோல் இல்லாமல் ரொம்ப சூடாக இருக்கிறதுனால தான் இந்த மூல நோய் வருது. அதுக்கு வந்து இந்த பஸ் ஓட்டுறவங்க, இந்த டிரைவர் வேலை பார்க்குறவங்க, எல்லா டிரைவருமே உட்காந்து செய்கிறவங்க, இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறவங்க, ஹீட்லேயே இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மூல நோய் வரும். அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த துவையலை வாரம் 2 வாட்டி சாப்பிட்லாங்க.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கு பிறகு தக்காளி, 2 காஞ்ச மிளகாய், பூண்டு பல் எல்லாத்தையும் நம்ம நல்லா சேர்த்து வதக்கிக்கணுங்க. தக்காளி, வெங்காயம், பூண்டு, பட்டை மிளகாய், காஞ்ச மிளகாய் எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு நம்ம துத்தி இலையை சேர்த்துக்கணும். துத்தி இலையை வந்து நல்லா அலசிட்டு புழிஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கணுங்க. இது நல்லா வதங்கினா தான் துவையல் ருசி கொடுக்கும். கருக விடாமல் சிம்மிலே வச்சுக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இலைகளெல்லாம் அப்படியே வதங்கி சுருங்கி அப்படி காமிப்பேன் பாருங்கள், அது மாதிரி வரணும்.
முடிஞ்ச வரைக்கும் துவையலுக்கு வந்து நல்லெண்ணெயை பயன்படுத்தி வதக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும் குழம்பு. நல்லா வதங்கணும், இல்லைன்னா சாப்பிட முடியாது. சாதத்தில் பிடிச்சி
இது வயக்காடு, அந்த ரோட்டு ஓரங்கள் இந்த மாதிரியெல்லாம் வெண்டி சின்ன சின்னமாக பூ பூத்துக்கிட்டு கிடக்கும் இந்த செடி.
சாப்பிடணும்.
பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நல்லா சுருண்டுட்டு பாருங்கள்.
பயன்கள் அதிகமாக கிடைக்குது அப்படிங்கிறதுல நம்ம அதுக்கு கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதனால் நம்மளுக்கு இந்த மூல நோய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. எனக்கு பெரிய தொல்லையே கொண்டு வந்து விட்டுச்சுன்னா பாருங்கள். இதெல்லாம் அப்போவே தெரியலை நம்மளுக்கு.
நல்லா சுருண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வதங்கணும்.
பாருங்கள், நல்லா
ஓரளவுக்கு துவைய அரைக்கிற பதத்துக்கு இது வதங்கிருச்சு. கருக விடலை பாருங்கள், எவ்வளோ அழகாக வதக்கியிருக்கேன்னா அதே மாதிரி நீங்களும் வதக்கிக்கங்க. இப்போ இதை ஆற வச்சு உப்பு சேர்த்து மிக்சியில் அடிச்சுட்டு வர போகிறேன்.
நம்ம சுவையான துத்தி இலை செமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தாங்க அரைக்கணும். இது கட்டாயம் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தட்டில் சாதத்தை வச்சு கொஞ்சம் அப்படியே இந்த துத்தி இலை துவையலையும் போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பன்னெண்டு எந்த தண்ணியும் இருக்காது, அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம தூதுவளை துவையல் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.
போதும்.